யூஸ்வலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம நிறைய துன்பங்களை சந்திக்கிறோம். அந்த துன்பங்களே முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த கால நினைவுகள். ஆமாங்க, இந்த நினைவுகள் வந்து இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஏன்னு சொன்னால் ஒரு காலத்தில் வந்து நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் இப்போ அந்த சந்தோஷத்தில் ஒரு துளி அளவு கூட இல்லைன்னு சொல்லிட்டு இதை புலம்பாதவங்க யாருமே கிடையாது. உண்மைதாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு நினைவுகள் வந்து நமக்கு இன்பத்தை மாத்திரம் கொடுக்குன்னு சொன்னால் அது பரவாயில்லை. ஆனால் ஒரு நினைவுகள் வந்து நமக்கு துன்பத்தை கொடுக்குதுன்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி ஏகப்பட்ட துன்பத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். அப்போ இந்த மாதிரியான ஒரு துன்பங்கள் வருதுன்னு சொன்னால் நம்மளால் நம்ம தாங்கவே முடியாது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்னும் ஒரு 25 வருஷம் கழிச்சு நம்ம நினைக்கிறோம் இல்லையா அந்த கால நினைவுகள் சொல்லிட்டு, இன்னும் ஒரு 25 வருஷம் கழிச்சு இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த செகண்ட் இருக்கு இல்லையா, இதை பற்றி நம்ம நினைப்போம் இல்லை. இன்னும் ஒரு 25 வருஷம் கழிச்சு ஐயோ நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி சந்தோஷமாக இருந்தேன் நம்ம நினைப்போம் இல்லை. அந்த நாள் தான் இந்த நாள். ஆக இந்த செகண்டில் நீங்கள் வந்து நம்ம வந்து நீங்கள் வாழ்ந்து பழக பாருங்கள். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், இப்போ நான் காரில் போயிட்டுருக்கேன், இப்போ நான் பைக்கில் போயிட்டுருக்கேன், இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கேன். இப்படி வந்து இதை நீங்கள் நினைக்க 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 கஷ்டம்தான். கண்டிப்பாக ட்ரைனிங் எடுக்க எடுக்க கண்டிப்பாக வந்துடும். ஆக இந்த நினைவுகள் இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அதை மாத்திரம் நினைங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த மாதிரியான துன்பங்கள்லேருந்து நம்ம விடுபட்டுறலாம். ஓகேவா? என்றைக்குமே உங்களை ராஜாவாக நினச்சிக்கோங்க. ராஜாவாக நினைங்க, ராஜாவாகவே வாழுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே ஆகுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய தத்துவ மேதைகளும் ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. ஆக உங்களை ராஜாவாகவே நினச்சிக்கோங்க. சந்தோஷமாக எப்போதுமே இருக்கணும்னு நினைங்க. கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. ஓகே, சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.